Kanni rasi. கன்னி ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாயே வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கன்னி ராசி. கன்னி ராசியில பாத்தீங்கன்னா கரெக்டா செவ்வாய் பகவான் உட்கார்ந்து இருக்காரு. சோ செவ்வாய் கன்னியில இருக்கும் போது என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா திருமண தடைன்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சோ அதனால யாருமே இந்த மாதம் வந்து திருமணம் பண்ணாத இருக்கீங்க, ஆஹ் இல்ல உங்க பொ பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் நடத்தணும், அவங்க சிம்ம கன்னிராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா கம்பல்சரி நீங்க வந்து திருமணத்துக்கான அந்த ஒரு முயற்சியை இந்த மாதம் ஏற்படுத்தாம இருக்கிறது தான் நல்லது. கண்டிப்பா ஏற்படுத்துனீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு பண்ணி விட்டுடும். அதே மாதிரி தொழில பாத்தீங்கன்னா நல்ல லாபம் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. ஏன்னா பதினொன்னாம் வீட்டில் யார் உட்கார்ந்துருக்காங்க? சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்காரு. சோ லாபங்களை அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. அதே மாதிரி உங்களுக்கு பன்னெண்டுல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்காரு. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் வந்து இவங்களுடைய ராசிக்கே வராரு. சோ பன்னெண்டில் வீட்டில் இருக்கும் சூரிய பகவான் ராசிக்கே வரும்போது இவங்களுக்கு வேலை மூலியமா, அதாவது வேலையில வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே அங்கீகாரம் கொடுக்க போறாரு. பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்க போகுது. ரொம்ப நாட்களாவே வந்து ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் லைஃப்குள்ள சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருந்திருக்கும், விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க, நிம்மதி இல்லாத ஒரு லைஃப் போயிட்டு இருக்குங்க, இல்ல செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து அதற்கான செகண்ட் மேரேஜ்க்கான முயற்சி மட்டும் ஈடுபடாதீங்க. மத்தபடி வந்து விட்டு பிரிஞ்சவங்க வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைய இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன் கன்னிராசிக்காரங்களுக்கு. ஏன்னா அவசர புத்தின்னு பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. சோ இந்த மாதம் பொறுமையா இருந்தீங்கன்னா நினைச்ச விஷயங்களை கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. கன்னிராசிக்கான பரிகாரம். கன்னிராசிக்காரர்கள் என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஏதாவது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு சாத்திட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த விஷயங்கள் இந்த மாதம் நீங்க ஸ்டார்டிங்ல ஏதாவது ஒன்னாம் தேதி இல்ல ரெண்டாம் தேதி போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதத்துல இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபட்டு வந்துருவீங்க. அது மட்டும் இல்லாம நினைச்ச காரியங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும்.